வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். உலக சுற்றுலா தினத்தை முன்னிட்டு காரைக்கால் கடற்கரை கலையரங்கில் கலை நிகழ்ச்சிகள். காரை ஒளிச்சுடர் கணபதி ஆடியோஸ் வழங்கிய மாபெரும் சிம்பொனி ஆர்கெஸ்ட்ராவில் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அரசு உயரதிகாரிகள் பங்கேற்றனர். புதுச்சேரி அரசின் சுற்றுலாத்துறை மற்றும் காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் இணைந்து நடத்திய உலக சுற்றுலா தின கலை நிகழ்ச்சியானது காரைக்கால் கடற்கரை கலையரங்கில் நடைபெற்றது. இதில் காரைக்கால் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலந்து கொண்டு காரை ஒளிச்சுடர் ஜி கணபதி சிம்பொனி ஆர்கெஸ்ட்ராவின் தலைவர் திரு G.செந்தில்குமார் மற்றும் அவர்களது குழுவினருக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தார். இந்த கலை நிகழ்ச்சியில் சுற்றுலா பயணிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்களுடன் ரசிகர்களும் கலந்து கொண்டனர்.
Echo, echo.
கொத்தி எடுப்பேன். மொச்ச குழம்பு வச்சு எடுப்பேன்.